தேவரோடு கீழிறங்கி வந்து சூரசம்ஹாரமான நிகழ்வானது நடைபெற உள்ளது. பக்த கோடிகள் அனைவரும் நிகழ்வில் பங்கேற்று ஸ்ரீ முருகப்பெருமானின் அருட்கடாட்சத்தை பெற்றுயுமாறு அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான் ராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜகுலதிலக ராஜகுலோத்துங்க ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் குழகன் ஆனந்த சித்தன் கந்தனீசன் திருமகன் திருவூரகத்தான் மருமகன் குன்றமர்ந்த நாயகன் குன்றத்தூர் பதிக்காவலன் வந்தாரை வாழ வைக்கும் குன்றத்தூர் முருகப்பெருமான் சூரபத்மாதிகளை சம்ஹாரம் செய்ய பரியேறி வாரார். வெற்றிவேல்! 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 வீரவேல்! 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 வெற்றிவேல்! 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 வீரவேல்! வீரவேல்!
வெற்றிவேல் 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 வெற்றிவேல்.
ஆறு முகம் 12 கரங்களோட திருமுருகப்பெருமான் எழுந்தருளுகிறார். இப்ப என்னன்னா, இப்ப அவங்க நாரதருடைய வரலாறு இடையிலே வரும். ஆட்டு வாகனத்திலே அவர் அந்த ஆட்டை அடக்கி ஆழ்வார். அதற்கு பின்னாலே இப்ப என்னன்னா, அசுரர்களை எல்லாம் வந்து சூரபன்மனை எல்லாம் வந்து வதம் செய்ய வேண்டும், சம்ஹாரம் செய்ய வேண்டும். அதற்காக அவர் கைலாயத்திலே இருந்து புறப்பட்டு பல தலங்களை எல்லாம் கடந்து திருச்சேய்ஞலூர் என்று சொல்கிற சேய்ஞலூருக்கு எழுந்தருளி சிவபூஜை முடித்து பாசுபதாஸ்திரம் பெற்று பிறகு இப்பொழுது வந்து திருச்செந்திலம்பதி வந்து கதிர்கா.